நான் 6ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்போ கடலின் கதைகள் சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு தாத்தா இருந்தார். அவர் வந்து மீன் பிடிச்சதே இல்லை. ஆனால் இப்போ பிடிக்க போகிறாரு. ஆனால் ரொம்ப நாளாக பிடிச்சதே இல்லை. ஆனால் போகும்போது நிறைய கப்பல்லாம் இருந்ததுனால அவர் தயக்கமாக இருந்தார். அதனால் போகும்போது மீன் தூண்டில் போட்டார். ஆனால் மீன் தூண்டில் அறுந்துருந்தது. அதனால தைக்க போனாரா, தைக்க ஊசி கூட இல்லை. அடுத்தது மறுபடியும் போனார். வீட்டில் வந்து அவங்க பையன் இருந்தாங்க. அவன் பையன் வந்து கேட்டான், என்ன தாத்தா எங்கே போறீங்கன்னு. நான் வந்து மீன் பிடிக்க போகிறேன்பா, நானும் தாத்தா கேட்டான், நானும் வரேன்பா அப்படின்ட்டு ரெண்டு பேரும் போனாங்க கடலுக்குள்ள. கடலில் போயிட்டு மீன் பிடிச்சாங்க. மீன் எதுவுமே மாட்டலன்ட்டு மீன் வலையை போட்டாங்க. மீன் வலையை போட்டோன்னே ஒரு மீன் மாட்டிச்சு. ஆனால் எல்லா மீனும் மாட்டினோடனே கரைக்கு எடுத்துன்னு போனாங்க. கரைக்கு எடுத்துன்னு போனே கீரி எல்லாமே சாப்பிட்டுச்சுன்னு அவங்க எல்லாரும் வருத்தப்பட்டு அழுந்தாங்க. அழுதுட்டு பையன் சொன்னான், தாத்தா தாத்தா அழுவாத, நான் இருக்கேன் தாத்தா, எதுவுமே அழுவாத, நம்ம மடிப்பு மீன் பிடிக்கலாம், நீங்களாம் கவலைப்படாதீங்க தாத்தா, நான் உங்க கூட இருக்கேன் தாத்தான்ட்டு மறுபடியும் ஒரு தன்னம்பிக்கை இருந்து மீனுக்கு போயின்னு இருந்தார். மீன் பிடிக்க போயின்னு மீன் வலையை போட்டார். மீன் வலை போட்டோன்னா அந்த கீரி மடிப்பு வந்தது. கீரியை வச்சு அவன் பையன் வந்து அடிச்சுன்னு அடிக்கும் போது தொத்தி விட்டான். அடுத்தது மீன் வந்து பெருசாக மாட்டிச்சு. அடுத்தது மீன் ஆழத்தில் போனாங்களா, ஆழத்தில் வந்து ஒரு வந்து ஷார்க்கு பெருசாக வந்தது. அவங்க வந்து பாதி கப்பல் வந்து சாப்பிட்டுச்சா, அதனால போட் எடுத்துன்னு கரைக்கு போகலாம் பார்த்தாரு தாத்தா. ஆனால் பையன் வந்து பார்த்தா, தாத்தா தாத்தா கரைக்கு போக வேணாம், கரைக்கு போனால் அந்த ஷார்க்கு நம்மளை சாப்பிட்ரும், அதனால வேணான்ட்டு அந்த ஒரு கத்தி எடுத்துன்னு அந்த ஷார்க்கை கொல்லலாம் பார்த்தான். ஆனால் கொல்ல முடியல. அந்த கொல்ல பார்த்தோன்னே தாத்தா, ஏய் அங்கே போகாதடா, அங்கே போனோன்னு ஷார்க்கு உன்னை சாப்பிட்ருந்தா அது நம்ம கூட வாழ முடியாதுடான்ட்டு ஒரு அந்த பையன் வந்து கத்தி வச்சுக்கின்னு அப்படியே தலையில ஒன்று போட்டான். தலை வந்து துண்டாகி அதை அந்த ஷார்க்கை பிடிச்சி கரைக்கு எடுத்துன்னு போய் போட்டு எல்லாரும் சந்தோஷமா இருந்து எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு.